சூப்பராட்டு ஹோட்டல் சுவையில் கீரை வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. டீ கடை வடை தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். கீரை போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு டீ கடை கீரை வடை பண்ண போகிறாங்க. கீரை வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இதேமாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கீரை வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீ கடைக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக டீ உண்டுங்க. அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க கீரை வடைலாம். நம்ம பருப்பு வடையில் வந்து உளுந்து சேர்க்க மாட்டோம், அவங்க வந்து உளுந்து சேர்த்து பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க கீரை வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கியிருக்காங்க. பூரா கீரையை நம்ம போட போகிறதில்ல. ஒரு டம்ளர் பருப்பு தான் எடுத்துருக்கேன். அதுக்காண்டி கொஞ்சம் இலையை பார்த்து அஞ்சு எடுத்துக்கணுங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். மினியில் உள்ள இலையை அஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கீரை வடை சாப்பிட்றது நல்லது. கீரை சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. கண்ணுக்கு தலைமுடிக்கெலாம் ரொம்ப நல்லது கீரை சாப்பிட்றது. இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கோங்க. ஆஞ்சி எடுத்தாச்சு. இதை கழுவி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு, நல்லா கழுவியாச்சு. இதை வந்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம பருப்பு நிறைய போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் கடலை பருப்பு எடுத்துருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்தம்பருப்புங்க. டீ கடையிலலாம் உளுந்தம்பருப்பு போட்டு தான் பண்ணுவாங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு மட்டும் கழுவிக்கங்க. கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. கழுவி தண்ணி ஊற்றி வச்சாச்சு, மூடி வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிடணுங்க. தண்ணி ஒரு சொட்டு இருக்கக்கூடாது. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெயே குடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே நிறைய போடுறதா இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு போட்டுக்கனால மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இதை ரெண்டையும் தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும் உளுந்துமே. அரைச்சி வலிச்சாச்சு. கடலை பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் சோம்பு போடலாம். சோம்பு வந்து நம்ம தனி வடைக்கு தான் போடணும். கீரை வடைக்கு வந்து ஜீரகம் தான் போடணும். லாஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சியும் பெருங்காயத்தூளும் போடுறது வீடியோ கட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் ஒரு துண்டு இஞ்சியும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க.
கடலை பருப்பும் உளுந்தையும் அரைச்சாச்சு. கூட வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு வர மிளகா போட்டுக்கனால ஒரு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கூட ரெண்டு மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கீரையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே போட்டனாலும் போடலாம். இந்த மாதிரி நடுசில் ஓட்டை போட்டு போடனாலும் போடலாம். நடுசில் ஓட்டை போட்டிங்கன்னா சீக்கிரம் உள்ளுக்குள்ளே வெந்துருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா அப்படி தட்டி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா தட்டி போடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை வடை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டீ கடையிலலாம் அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு மட்டம் மூணு மட்டம் திருப்பி போடணும். பருப்பு வடை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் பத்து நிமிஷமாவது ஆகும் வேகிறதுக்கு. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டாச்சு. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுங்க. ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு சொட்டு கூட குடிக்காதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஜல்லடையில் வைங்க. அதுக்கப்புறமா பிளேட்டில் தட்டிடலாம். இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் டீ போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராட்டு எம்மி எம்மி கீரை வடைங்க. டீ போட்டு வச்சுருக்கேன். டீயை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து.
இது தனி பருப்பு வடையிலையும் பண்ணலாம். உளுந்து கூட கொஞ்சம் போட்டு பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு கீரை வடை பண்ணியாச்சுங்க. டீ கடை கீரை வடை பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.